Hello friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தான். இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணுது. என்னென்ன வெஜிடபிள்ஸ்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு பொடியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே சேர்த்தே நான் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு தான் எடுத்திருக்கேன். ஆனியன்லாம் பார்த்தீங்கன்னா பொடியை கட் பண்ணியிருக்கேன், இஞ்சி பொடியை கட் பண்ணியிருக்கேன், பச்சை மிளகாவை கூட வந்துட்டு மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப காரம்லாம் இருக்காது, அதனால் இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு இஞ்சி பூண்டு பொடியை கட் பண்ண வேண்டாம்னா பேஸ்ட் மாதிரி அரைச்சி கூட நீங்கள் அதில் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் பொரிக்கும் போது வாசனையாக நல்லாயிருக்கும். கூடவே 1/4 ஸ்பூன் அளவு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் தரும். இந்த கஞ்சி கூடவே நம்ம உளுந்தையும் நெய்யில் வறுத்து எடுக்க போகிறோம். வாசனையாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ண வெஜிடபிள்ஸையும் ஆட் பண்ணிவிட்டு நெய்யிலே நல்லா வறுத்துக்கோங்க, வாசனையாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம 1 கிளாஸ் அளவு தண்ணி விட்டுக்கலாம். இது வந்து காய் வேகிறதுக்காக மட்டும்தான். நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம வந்து கருப்பு கவுனி அரிசி இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா வந்து கருப்பு கவுனி அரிசி. ஆல்ரெடி நம்ம சேனல்லையே கருப்பு கவுனி அரிசி பாயசம், பொங்கல், ஸ்வீட் பொங்கல்னு நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இது எப்படி செய்யணுன்னா அரிசியை மொதல் நாள் நைட்டே 8 ஹவர்ஸ் நீங்கள் நல்லா ஊற வச்சிடணும். 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு அப்படியே வச்சுடுங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஊற வச்ச தண்ணியும் சேர்த்துட்டு 3லேருந்து 4 கிளாஸ் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு போட்டு 5-6 விசில் வச்சு இறக்குனீங்கன்னா நல்லா குழைவாக வெந்து வந்துடும். இந்த கருப்பு கவுனி அரிசி வெந்ததுக்கு அப்புறம் இருக்கிறத தான் நம்ம இந்த கஞ்சியில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் கூட அந்த கருப்பு கவுனியையும் அரிசியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரிசி பார்த்திங்கன்னா நல்லா குழைவாக வெந்திருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு மசிச்சு விட முடியும். வெஜிடபிள்ஸ் கூட இந்த மாதிரி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி மசிச்சு விட்டுட்டே இருந்தீங்கன்னா அது நல்லா குழஞ்சி வந்துடும். இப்போ நம்ம கருப்பு கவுனி அரிசி கஞ்சி வெஜிடபிள் கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். ஆல்ரெடி அரிசி வெந்தது தான், இருந்தாலும் வெஜிடபிள்ஸ் கூட சேர்ந்து வேகும்போது அந்த வாசனை ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைனலாக ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தேங்காய் துருவல் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பால் எடுத்து கூட தேங்காய் பால் ஆட் பண்ணலாம். நான் கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு கூடவே 1 கப் அளவு தேங்காய் பாலும் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி சூடாக இறக்கி சுவையாக நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியது தான். தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி, சூப்பரான டேஸ்டியான அதே சமயத்தில் ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி வெஜிடபிள் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சுவை உங்கள் வீடுகளில்.
Thanks for watching.